வணக்கம், இது உங்கள் black sea. நன்றி கெட்ட பிரேமலதாவின் நாவடக்கம் இல்லாத ஒரு நாகரிகமற்ற பேச்சு அப்படின்னு இவ்வளோ பெரிய தலைப்பை கொண்டு போய் என்னோட தம்ப்நெயிலுக்கு வச்சா ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்துங்க அவங்க பேசி வச்சிருக்கிறது. ஒரு அரசையோ அரசாங்கத்தோடைய செயல்பாட்டுகளையோ யாரு வேணா விமர்சனம் பண்ணலாம். விமர்சனத்திற்கு அப்பாற்பட்ட கட்சியோ ஆட்சியோ கிடையாது. நான் விமர்சிக்கலாம், நீங்க பண்ணலாம், எதிர்கட்சியா இருக்கவங்க கண்டிப்பா பண்ணிதான் ஆகணும். கட்சிகள் நடத்துறவங்க விமர்சனம் பண்ணியே தீரணும், அதுல எந்த இதுவுமே கிடையாது. விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டு எதுவுமே கிடையாது. ஆனா கடந்த காலங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆஹ் சங்கிங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கையில எடுப்பாங்க தனிநபர் தாக்குதல். முக்கியமா வடநாட்டுல எல்லாம் நீங்க பாத்துருந்துருப்பீங்க. தமிழ்நாட்டுக்குள்ள ரீசெண்டா வந்து கொஞ்சம் காலகட்டங்கள்லாம் வந்துட்டு இருக்குது. இந்த சௌதாமணி அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பர்சனல் அட்டாக் பண்ணுவாங்க ட்விட்டர்ஸ்ல. அதுக்கப்புறம் அதை சிறப்பா செய்யறது அப்படின்னு பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் செய்வாரு. அப்புறம் வந்து seeman அவர்களும் வந்துட்டு தனிநபர் தாக்குதல் தான் செஞ்சுட்டு இருப்பாரு. விமர்சனம் அப்படின்னு அரசாங்கத்திற்கு வைக்கிறது அப்படிங்கிற கம்மி. இப்ப புது பேஷண்ட் அப்படின்னா பிரேமலதா அவர்கள் அதை கையில எடுத்திருக்காங்க. அதுல முக்கியமா பிரேமலதா அவர்களுக்கு நன்றி உணர்ச்சியும் துள்ளி கூட இல்ல அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நண்பனாகவும் இந்த தமிழ்நாட்டோடைய சிஎம் ஆகவும் சிஎம் ஸ்டாலின் அவர்கள் வந்து விஜயகாந்த் அவர்களினுடைய உடல் தீவு திழல்ல வச்சதுல இருந்து அதுக்கப்புறம் அடக்கம் செய்யற வரைக்கும் போலீஸோடைய பாதுகாப்போட அரசு மரியாதையோட எந்தவித கலவரமும் நடத்துக்க நடந்துடாம பத்திரமா பார்த்து பொறுப்பா செஞ்சாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனா அதுல கொஞ்சமாவது நன்றி உணர்ச்சி இருந்திருந்தா ஏன் அன்னைக்கே அவங்களுக்கு இல்ல? ஆஹ் அந்த நிகழ்வு நடந்து மறுநாளோ இல்ல அன்னைக்கு நைட்டோ வந்துட்டு அவங்க வந்து ஒரு ஹிண்ட் மாதிரி ஒண்ணு கொடுத்திருந்தாங்க. அதுல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா ஆஹ் அவங்க வந்து bjp ல சேர்றதுக்கான ஒரு அறிகுறி தெரிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் நடந்து கொண்டு இருக்கிற அரசு அவங்க வந்து முழுக்க முழுக்க வந்து குறை குற்றம் சொன்ன மாதிரிதான் ஒரு கிளிப்ஸ் வந்து வந்து வந்துட்டு இருந்துச்சு. சோ நன்றி உணர்ச்சி அப்படிங்கிறது அவங்களுக்கு அப்பவும் இல்லை. அதுக்கப்புறம் பல பேர் வந்து ஏமா அவங்க இவ்வளவு வந்து பொறுப்பா செஞ்சு கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லி எடுத்து வீடியோஸ் போட்டு பேசி அப்படி இப்போ வரைக்குமே அந்த நன்றி உணர்ச்சி அப்படிங்கிறது அவங்களுக்கு சுத்தமா வரல அப்படின்னு தான் புரிஞ்சுக்க முடியுது. முக்கியமா பிரேமலதா அவர்களே, மக்கள்
இது மக்கள் எல்லாமே பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இது தவறான ஒரு விஷயம்.
ஓ நீங்களே சொல்லிட்டீங்களா? சரி, உங்களுக்கு கொஞ்சம் கூட நன்றி உணர்ச்சி தான் இல்ல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போதுதான் புரிஞ்சது உங்களுக்கு அறிவும் இல்ல, அரசியல் புரிதல் இல்லைன்ட்டு. ஏன் அப்படின்னு சொல்றீங்களா? ஏன் இவ்வளவு ஹார்ஸா பேசுறேன்னு கேக்குறீங்களா? ஒண்ணும் இல்லைங்க. ஒரு முதலமைச்சர் எப்படி இருக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்குரை கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பின்தங்கிய பிற்போக்கான ஒரு புரிதலற்ற, என்ன அதுக்கு வார்த்தை நீங்க என்ன வேணா போட்டுக்கோங்க, ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லலாம். அதாவது ஒரு முதலமைச்சர் அப்படி எப்படி இருக்கணும் அப்படின்னா வேஷ்டி சட்டை போட்டுட்டு இருந்தாதாங்க முதலமைச்சர். ஊர் உலகத்துல யாரெல்லாம் வேஷ்டி சட்டை போட்டிருக்காங்களோ அவங்க எல்லாம் அவங்க முதலமைச்சர் தான். பேண்ட் ஷர்ட் எல்லாம் போடக்கூடாது. இவர் வந்து பேண்ட் ஷர்ட் எல்லாம் போட்டுட்டு வராராம். அதுக்கு ஒரு காரணமும் சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா அவரோட கையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிச்சான், வயசாயிடுச்சான், அதனால பேண்ட் பாக்கெட்டுக்குள்ள கை விடுறதுக்காக வந்து அவர் பேண்ட் போட்டுட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
முதலமைச்சர் எப்படி இருக்கணும்?
வேஷ்டி சட்டை போடணும், அதுதான் ஒரு முதல்வருக்கு அடையாளம். ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணுறாரு? ஒரு பேண்ட்டை போட்டுக்கிட்டு ஒரு சட்டையை போட்டுக்கிட்டு வராரு. காரணம் என்ன தெரியுமா? அவரால் நடக்க முடியல, கை வந்து ஷேக் இருக்குது, அதனால் நிறைய உடல்நிலை அவருக்கு பாதிப்பு இருக்குது. அதனால் மிகப்பெரிய ஒரு உடல்நிலை பாதிப்பில் இருக்கார். அது வெளியே தெரியக்கூடாதுன்றதுனால தான் பேண்ட்டை போட்டு பேண்ட்டு பேக்கெட்டுக்குள்ளே கையை வெளியே வச்சுட்டு அவர் கையை இப்படி அதிர்றது தெரியக்கூடாதுன்னு இன்றைக்கி செய்கிறாரு.
இது எவ்வளவு ஒரு அபத்தமான ஒரு தேவையற்ற ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுதான் உங்களுக்கு அரசியல் புரிதலும் இல்ல, அறிவும் இல்ல, முக்கியமா நன்றி உணர்ச்சியும் இல்ல, சுத்தமா எதுவுமே இல்ல அப்படின்னு சொல்ல தோணுது. அவர் பேண்ட் ஷர்ட் போடுறாரு, வேஷ்டி கட்டுறாரு, கை நடுங்குது, நடுங்கல, அதெல்லாம் விடுங்க. உங்ககிட்ட எங்களுக்கு ஒரு சில கேள்விகள் இருக்கு. ரெண்டாயிரத்தி ஆறுல அரசியலுக்கு வர விஜயகாந்த் அவர்கள் ஒரே ஒரு எம்எல்ஏ சீட்டு, அதுவும் தனக்கான சீட்டை வந்து முதல் முறையாக அவரே வென்றெடுக்கிறாரு. அப்படி யாரும் செஞ்சிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரும்பாலும் எனக்கு தெரிஞ்சு இல்லவே இல்லைதான். அவருக்கு சினிமா முகம் மட்டும்தான் இருக்கு, அரசியல் முகம்னு ஒண்ணுமே கிடையாது. ஆனா அவர் மக்களுக்காக சினிமா துறையில் இருக்கும் போதே நிறைய விஷயங்கள் செஞ்சனாலதான் அந்த ஒரு சீட்டை அவரால வெல்லவும் முடிஞ்சிச்சு. ஆனா பின்னால ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவரோட பலத்தை அவரே சோதிச்சு பார்க்காம, இல்ல தெரிஞ்சுக்காம, இல்ல அவர்களுடைய கொள்கைக்கு கொஞ்சமாவது ஒத்து போற ஒரு கட்சியோட அவருக்கு வந்து கூட்டணி வச்சிருந்திருக்கலாம். ஆனா உங்களோட பேச்சை கேட்டுட்டோம், முக்கியமா பார்ப்பனிய கைக்கூலி அப்படின்னு சொல்லி சொல்லலாம் சோ அவர்கள், அவரோட பேச்சையும் கேட்டுட்டு அவர் அதிமுகவோட கூட்டணி வைக்கிறாரு. ஆனா கூட்டணியில அவர் வந்து அதிகமான ஓட்டுகள் வாங்கினாலும் அம்மையாராலையும் அவங்களால தனியாவே வந்து அரசமைக்கக்கூடிய எம்எல்ஏஸ் அவங்க வென்றெடுத்தனால அவங்க தனியா ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் இவர் மாபெரும் எதிர்கட்சியா வந்து உட்கார்றாரு. ஆனா ஏனோ இந்த பார்ப்பனியர்களோட கைக்கூலி ஆயிட்டாரு. அவரை தூக்கி எழுதின பத்திரிகை எல்லாருமே வந்து அவரை தூக்கி வச்சுதான் பேசிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு காலகட்டத்துல சட்டமன்றத்துல அதிமுகக்கும் இவருக்கும் பயங்கர சண்டைகள் நடக்க, ஆபாச தாக்குதல்களை அதிமுக தொடுக்க இவர் தன்னுடைய நாக்க துருத்திடுறாரு. அதனால ஜெயலலிதா அவர்கள் அவங்களோட ஈகோனால அவர் மேல எல்லா காழ்ப்புணர்ச்சியும் உமிழ்றாங்கன்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட அவர்கிட்ட இருந்த நல்ல வெல்விஷரான நாலு எம்எல்ஏ எம்எல்ஏஸ் வந்து அவங்க வந்து எடுத்துக்கிறாங்க. அதுல முக்கியமானது அருண் பாண்டியன் அவர்கள். இது அவருக்கு பெரிய மன உளைச்சலை தருது. அதுலயும் பார்ப்பன கைக்கூலியா இருந்துட்டு பார்ப்பனர்களே எதுக்க ஆரம்பிக்கும் போது பார்ப்பனிய கைக்கூலியான சாம்சங்ஸ் ஜேர்னலிஸ்ட் எல்லாருமே பத்திரிகைகளும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு அவரை ரொம்பவே கேவலமா தரக்குறைவான ஆஹ் விஷயங்களை வச்சு அவர் எழுதுறாங்க. முக்கியமா அவர் அதிகமா குடிக்கிறாரு, குடிச்சிட்டு தான் சட்டமன்றத்துக்கு வர்றாருன்னு இப்படி ஏகப்பட்டதை எழுதுறாங்க. இப்போ உங்ககிட்ட நான் கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, இவ்வளவு ஏச்சி பேச்சுக்கு ஆளான அந்த விஜயகாந்த் அவர்கள் எவ்வளவு மன உளைச்சலுக்கு போய் உடம்பே சரியில்லாத நிலைமைக்கெல்லாம் போனாரு. நீங்களும் அதே ஆயுதத்தை தான் கையில எடுத்திருக்கீங்க. நீங்களும் இன்னைக்கு பார்ப்பனியத்தோட கைக்கூலியா bjp கிட்ட இருக்கீங்க. இதுதான் உங்க அரசியல்னா உங்களுடைய கணவர் விஜயகாந்த் அவர்களுக்கு செய்யப்பட்டது சரியா நியாயமா அப்படிங்கிற கேள்வி நீங்க கேட்டு பாருங்க. இப்ப கண்ணாடி முன்னாடி போய் நேரா நின்னு நான் சிஎம் அவர்களை இப்படி பேசினதெல்லாம் சரி அப்படின்னா என்னுடைய கணவருக்கு நான் தான் வந்து நைட்டு குடிக்க வைக்கிறேன், நான் தான் வந்து அவருக்கு நிறைய ஆல்கஹால் கொடுக்குறேன், எனக்கு தேவையான பொருளாதாரத்தையோ இல்லாட்டினா கட்சி பொறுப்புகளையோ நான் வாங்குறதுக்காக என் கணவருடைய வாழ்க்கையும் ஹெல்த்தையும் சீரழிக்கிறேன் அப்படின்னு பத்திரிகைகளையோ இல்லைன்னா யூடியூபுகளையோ வந்ததை உண்மை என நான் ஏத்துக்கிறேனா அப்படின்னு கண்ணாடி முன்னாடின்னு கேளுங்க. இந்த கேள்விகள் எல்லாம் உங்களுடைய மனசாட்சி கிட்ட கேட்டதுக்கு அப்புறம், உங்க வீட்டு கண்ணாடி கிட்ட கேட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு சாதகமான பதிலே வந்துச்சுன்னா இன்னும் எங்க கிட்ட கேட்கறதுக்கான கேள்விகள் இருக்கு. அதாவது இத்தனை தாக்குதல்களை பத்திரிகைகள் தொடுத்ததுக்கு அப்புறம் மன உளைச்சலுக்கு உண்டாகி உடம்பு சரியில்லாம போன ஒரு மனுஷனை, நடக்க கூட முடியாதவரை பொம்மையை தூக்கிட்டு வர மாதிரி போற இடத்துக்குலாம் தூக்கிட்டு போய் உங்களுடைய சுயநலத்துக்காகவும், உங்களுக்கு பெட்டி வரணும், உங்க தம்பி ஆட்சியை பிடிக்கணும், உங்களோட பையன் அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வரணும், இல்லாட்டினா ஒரு தொகுதியாவது பிடிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல அவரை அலக்கழிச்சிங்களே, அது நியாயமா அப்படின்னு கேட்டுக்கோங்க. இவ்வளோ செஞ்ச உங்களுக்கு சிஎம் ஸ்டாலின் அவர்களுக்கு கை நடுங்குதா கால் நடுங்குதாங்கிற கேள்வி கேட்கறதுக்கு எங்களுக்கு எந்த தார்மீக உரிமையும் உங்களுக்கு இல்ல. முன்னமே சொன்ன மாதிரி உங்களுக்கு மனசாட்சி இல்ல, அரசியல் அறிவு இல்ல, அரசியல் புரிதல் இல்ல, அறிவே இல்ல அப்படிங்கிறதுக்கு இன்னொரு உதாரணமா நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா, அதுதான் ஒரு உடம்பு சரியில்லை, கை கால்லாம் நடுங்குது இல்ல, அப்புறம் வந்து அவங்க கட்சியில இருக்கிற யாராவது மூத்த தலைவர்களுக்கு வந்து இந்த அமைச்சர் பதவியை சிஎம் போஸ்ட் எல்லாம் கொடுக்கலாம்ல, நீங்க கட்சி பதவி விலகலாம்ல அப்படின்னு கேக்குறீங்க.
அவங்க மூத்த அமைச்சர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க, அவர்களுக்கு அவர் துணை முதல்வர் பதவியை கொடுக்கணும்னு சொல்லி தேமுதிக சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம்.
அதே கேள்விக்கு தான் உங்களுக்கும் கண்ணாடியில கேட்டுட்டு வந்து நீங்க இங்க முன்னாடி நின்று பேசியிருந்திருக்கணும். இப்ப போய் வேணா கேளுங்க. அப்படி உடம்பு சரியில்லாம போன ஒரு ஒருத்தரை பொம்மை மாதிரி தூக்கிட்டு வந்து நீங்க அலக்கழிச்சிட்டு நீங்க தான் அந்த இடத்துக்கு பொதுச் செயலாளர் ஆனீங்களே தவிர உங்க கட்சி ஆரம்ப காலத்துல இருந்து உங்க கட்சிக்காக பாடுபட்ட எந்த மூத்த தலைவரையும் நீங்க பொதுச் செயலாளரா ஆக்கல, இன்னைக்கும் நீங்க தலைவரா அவங்க ஆக்கல. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு கேட்கறதுக்கு தார்மீக உரிமை கிடையவே கிடையாது. மேடம், பதினாறு வயசுல இருந்து பதினெட்டு வயசு குட்டி குட்டி பசங்க விஜய்க்கு ஓட்டு போடணும்னு நினைச்சிட்டு இல்ல seeman உக்கு ஓட்டு போடணும்னு நினைச்சிட்டு பேசுறவங்க கூட உங்களை விட பெட்டர் அரசியல் பேசிட்டு இருக்காங்க சமூக வலைதளங்கள்ல அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நீங்க என்னடானா அவன் சின்ன பையன் தானே என் பையன், அதுக்காவது பார்த்து விட்டு கொடுத்துருந்துருக்கலாமே அப்படின்னு ஒரு அரசியல் பேசுறீங்க. கை கால்லாம் நடுங்குது, மூத்த தலைவர்களுக்கு அமைச்சர்களுக்கு வந்துட்டு பொறுப்பை கொடுக்கலாமே அப்படின்னு பேசுறீங்க. என்ன மேம் உங்க அரசியல் புரிதல்? முதல்ல போயிட்டு அரசியலுக்கு ஆனா அவனை படிச்சுட்டு வாங்க.